Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு நல்ல ஒரு சில்லன்ற மழை பெய்யுது, குளு குளுன்னு இருக்குது. கனநாளாக வெயிலாக இருந்தது, சில்லண்டு மழை பெஞ்சு இன்றைக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது. அதால் வெம்பிலியில் ஈலிங் ரோட்டில் எங்கட பாம் பீச் ரெஸ்டாரண்ட், பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறேன். சாப்பாடை பிளான் பண்ணிக்கொண்டே வந்துட்டேன். இந்த குளிருக்கு கொஞ்சம் சூடான சாப்பாடு சாப்பிடுவோம்ண்டு நண்டில் சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணிக்குது. போய் ஓட பண்ணி சாப்பிட போகிறேன். வேறு என்ன, இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள், எங்களோட வீடியோவை பார்க்குற நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தாலும், எந்த சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னாலும் தயவு செய்து யூடியூப்பில் போய் Keddije Kili என்று அடிச்சிங்கோ, என்னுடைய யூடியூப் சேனல் வரும். அதில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள மணியை இருக்கா ஓங்கி அடித்து விட்டீங்கண்டா நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும். அதோட இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடுறோன்னு முடிவெடுத்துருக்கு. கிழமையில் குறைஞ்சது 3-4 வீடியோ தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கும். அப்போ நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு பெருமதியாகவும் பிரியோசனமாகவும் இருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்கோ உள்ளுக்கு போவோம். தம்பி சிவா, என்னடா மெரிஞ்சு மெரிஞ்சு போகிற?
சொல்லுங்கண்ணா.
சாப்பிட்றா.
ம்.
ரெஸ்டாரண்ட்டை வேலை செய்கிறா, இப்படி மெரிஞ்சு போகிற? உடனே சாப்பிடு. ஏ சாப்பாடு தாரா இல்லை பாஸ்?
இல்லை, போட்டுருக்கேன்.
ஆ கொடுக்குறா.
மூணு வேளையும் இங்கே தான்.
3 வேளை மிஞ்சான், உண்மையாக சொல்கிறேன்.
ஆமாம்.
ஓகே, எனக்கு 2-3 கிழமையாக கடைக்கு வீடியோ செய்யலை. கன பேர் கொமர்ஸில் இருக்கிறாங்க, அண்ணா பாம்பு பீச்சின் பெசல் போடுங்கோ பெசல் போடுங்கோ பெசல் போடுங்கோண்டு.
ஓகே.
இன்றைக்கு நண்டுலேயே மிதக்க போகிறோம்.
ம்.
சரியானே? நண்டு சூப் ஒன்றுதா,
ஓகே.
நண்டு பொரியல் ஒன்றுதா,
ம்.
நண்டு கறியோட நல்ல புட்டும் நண்டு கறியும் தான்.
ம். ம்.
சரிதானே?
ம்.
குடிக்கிறதுக்கு அந்த போன முறை குடிச்சாண்டா அந்த lemon
Ginger lemon with soda chilli.
chilli lemon with soda, okay, அதுதானே அந்த உரைப்பாக இருக்குது. வேண்டாம், உரைப்பாக சாப்பிடக்க இதையும் குடித்தா அந்த மாதிரி இருக்கும். சில்லி லெமன் வித் சோடா அது தான்.
ம்.
மற்ற கொஞ்சம் பருப்பு கறியும் தான் வச்சு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கு புட்டு நண்டு கறி பாய் விடாதுங்க பார்க்குற நீங்கள். புட்டு நண்டு கறி நண்டு பொரியல் நண்டு சூப்பு இன்றைக்கு பாம்பு பீச்சை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குண்டு வாங்க, சாப்பாடு வர சாப்பிட்டு போட்டு சொல்கிறேன். ஓகே அஜா புள்ள, குயிக்காக கொண்டா, குயிக்காக கொண்டா.
ம். என்ன உங்கள் food ready?
தம்பி ரெடியா? கொண்டு வா. பாய் பாப்போம் முடியாது என்னென்ன வைக்கிறான்னு பாப்போம். நண்டு நண்டு சூப் நல்ல உரைப்பாக தான் போடுறது.
Crab soup,
அவ்வளோக்கா கலரை பார்க்க வழங்குது.
crab fry,
நண்டு பொரியல், நண்டு சூப்,
நண்டு கறி,
நண்டு குழம்பு,
புட்டு.
புட்டு. ஓகே, ஆ தம்பி, செஃப்கிட்ட போய் ஸ்பெஷலாக சொல்லு, இந்த நண்டு சூப் போட்டு தந்ததுக்கு thanks ஆமாண்டு. சூப்பராக இருக்குது நண்டு சூப். அம்மையாக நான் வீடியோ காண சொல்லல, நல்ல உரைப்பாக கிட்ட வந்து காட்டையா. நண்டு சூப்பு பாருங்க, சூப்பராக இருக்குது நண்டு சூப். தெரியுதா? அவ்வளோவுக்கு நண்டை நல்லா நொறுக்கி போட்டிருக்காங்க. இந்த தடிமன்காரர்கள், தடிமன் உள்ளாக்கள் அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆ சட்டப்படி சாமான் நண்டு சூப் இருக்கட்டும். கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடுவோம். கரண்டியை கொண்டு வந்து தந்துக்கிறாங்க. நமக்கு கரண்டி செய்வராது. புட்டு, குழல் புட்டு பாருங்க. குழல் புட்டு அப்படி இருக்காண்டு. குழல் புட்டுக்கு நண்டு பொரியல், கால் கடிக்கலாம். நண்டு பொரியல், மற்றது நண்டு கறி. இந்த பெரிய போர்ஷன் தந்துக்கிறாங்க. அப்பு இங்கே வா. உண்மையாக சாதாரணமாக வார கஸ்டமருக்கு இப்படி போர்ஷன் கொடுக்குறீங்களா, இல்லை எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக தாரீங்களா?
இல்லை இல்லை, கஸ்டமருக்கு இந்த சேம் போர்ஷன் தான்.
சேம் போர்ஷன் தான். அது வீடியோ காண்டி இந்த போர்ஷன் தர இல்லையா? கஸ்டமருக்கு நண்டு கறின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நண்டு கறி கொடுப்பீங்க அப்படியா? சூப்பர். ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நண்டு குழம்போட ட்ரை பண்ணி பார்க்குறேன். வெறும் குழம்பு நல்லா தான் இருக்குது. நண்டை ட்ரை பண்ணுவோம். ஓ சுடுவது ஐயா. இங்கே நல்ல நண்டு சதையை பாருங்க. சதா உள்ள நண்டு தான் போடுறாங்க. நல்லா இருக்குது. சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது. வீட்டு கறி மாதிரி நல்லா புளிப்பெல்லாம் விட்டு நல்லா வச்சுப்பாங்க. நண்டு பொரியலை பாருங்க. நண்டு பொரியல் நான் வீடு ஒரு நாளும் சாப்பிடல. பொரிச்ச நண்டு சுட்டு சாப்பிட்ருக்கேன். பொரிச்ச நண்டு ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன்.
சதையை பாருங்க, சதையை நல்ல சதை கட்டியானது. உண்மையாக வீடியோக்காக சொல்லலை, பன்னியாக்கள் இங்கே வந்து பன்னியாக்கள் ஏன் பன்னியாக்கள் மெயினாக சொல்கிறேன்டா, உரைப்புக்கு இந்த நண்டு கறி நண்டு பொரியலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காண்டி மற்ற இடத்தாக்களை குறையா சொல்லலை, நான் கூட வன்னிக்குள்ளே இருந்து வந்ததால் வன்னி சாப்பாடு தான் கூட சாப்பிடுவேன். இந்த உரைப்பு வந்து எங்களோட வன்னி ஸ்டைலில் உரைப்பாக இருக்குது. அப்புறம் வந்து கொமெண்ட்ஸில் எழுதுவீங்க, அண்ணன் என்ன நீங்கள் வன்னியாக்களை மட்டும் வன்னி சாப்பாட்டை மட்டுமே மெயினாக சொல்கிறீர்கள், யாழ்ப்பாணம் போய் சாப்பாடு சொல்லிட்டு. யாழ்ப்பாண சாப்பாடு சாப்பிட்ருக்கிறேன். ஆனால் இந்த உரைப்பு வந்து எனக்கு கூட விருப்பம். எனக்கு நல்ல உரைப்பு இருக்கணும். இப்போ சாதாரண வீட்டில் 2 கரண்டி மிளகாத்தூள் போடுறாங்கன்னா எங்களோட வீட்டில் 4 கரண்டி போடுவாங்க. அதுவும் மெயினாக எங்களோட வீட்டிலேருந்து ஸ்பெஷலாக அரைச்சி வர மிளகாத்தூள். அப்படி உரைப்பு விருப்பம். அதே மாதிரி இப்போ பாம்பு பீச்சில் வந்து உரைப்பாக்கிட்டபடியாக அவங்களுக்கும் கீழே உள்ளவங்களுக்கும் தெரியும் நான் வந்து நிற்கிறேன் உலகு நல்ல உரைப்பாக சூப்பராக போட்டு தந்துருக்காங்க பாருங்க. நண்டு கறியில் உரைப்பாக நண்டு கறி, நண்டு பொரியல்லையும் பாருங்க, பச்சை மிளகாலாம் போட்டு எழுச்சியாக தந்துக்கிறாங்க. அது இந்த புட்டோடு சாப்பிட சொல்லி வேலை இல்லை. நண்டு கறியும் புட்டும் இந்த பச்சை மிளகாலும் கறிவிட சூப்பராக இருக்குது. நண்டு பொரியல் தான் ஹைலைட். நண்டு பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. சத்தியமாக செம டேஸ்ட்டும். இந்த பொரியல் சொல்லணும், இனிமேல் நண்டு இங்கே வரலாம் போடுது. நண்டு பொரியல் சொதியும் சம்பளம் தந்தவங்க எனக்கு தேவையில்லைன்னா தம்பி இங்கே வா, இந்த வாடா பாச்சா புள்ள நண்டு கறி சமைச்சவங்கள்ட்ட சொல்லு. இவ்வளவு நாளும் வந்து இந்த கடையில் நிறைய சாப்பாடு சாப்பிட்ருக்காரு. இந்த புட்டுக்கு தூக்கி வைக்குது, சூப்பராக இருக்குது உண்மையாக தான். அது நண்டு பொரியல் இருக்கு, ஹைலைட். சாப்பிட்டு முடிய செஃப்புக்கு thanks பண்ணுறதுக்கு வாரணம் அவனு சொல்லு. சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த நண்டு கால் இருக்குல்ல, நண்டு கால் சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குது. எப்படி சாப்பிடணும்னா இப்படி முழு கால் எடுத்து ஃபர்ஸ்ட் இந்த கடிக்கிற நண்டு கடிக்கிற போது இருக்குல்ல, அந்த எலும்பை உடைச்சிருவாங்க. இப்படி உடைச்சிட்டு பிறகு அந்த அதுக்கு வாய் இழுக்கணும். இழுத்தா உள்ளுக்கு சாறு வரும். அதுக்கப்புறம் மற்ற பக்கத்தை வச்சு இப்படி சாறு வரும். அதுக்கு பிறகு தான் நண்டு காலை இப்படி சப்பி உறிஞ்சணும். நல்ல ஜூஸியாக உள்ளுக்கு வருது. இப்படி தான் நண்டு சப்பி சாப்பிட்றது. ஆவா ஏன் பாருங்க, நண்டு எடுத்தது மேலே குறாக்கறி கொஞ்சம் சூப்பர். இதை சாப்பிட வகை நீங்கள் புறாப்படுவீர்கள். இல்லை ரெண்டு கையால் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். செஃப்பையும் போய் மிஸ் பண்ணணும். சாப்பிட்டு முடிச்சு போட்டு பார்க்குறேன்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
அட நீங்களா பழைய ஷெஃப், நீங்கள் போன முறை வீட்டில் வந்தீங்கண்ணே.
ஆ.
ஓகே. ஆறு அது நண்டு கறி அனுப்பிடுவான்.
நம்ம தான் சார்.
ஆ என்ன கொஞ்சம் உப்பு புளியெல்லாம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கு, என்ன நடந்தது?
நம்ம தான். என்ன சார் சொல்கிறீங்க?
ஆ சரிடா பாண்டே கறி வளமையாக நல்லா டேஸ்ட்டாக தருவீங்க.
அப்படியா? இல்லை, வாய்ப்பு இல்லையே.
வாய்ப்பு இல்லையா? சூப்பர். உண்மையாக நண்டு கறி சாப்பிட்டு நான் அந்த மாதிரி இருந்தது.
ஆ.
நண்டு பொரியலும் சூப்பராக இருந்தது.
Okay, thank you sir, thank you.
அந்த என்ன ஸ்பெஷலாக மசாலா எதுவும் வச்சுருக்கீங்களா இல்லாட்டி நார்மலாக தானா?
இல்லை, நம்ம ஸ்பெஷலாக எல்லாமே ரெடி பண்ணுறது சார்.
நீங்கள் எல்லாமே ஸ்பெஷலாக.
ஆமாம், எல்லாமே ஓன் மேக்.
சத்தியமாக நண்டு கறி புட்டோடு சாப்பிட்டான் ஊரில் போய் சாப்பிட்ட மாதிரி நண்டு கறியும் புட்டும் சாப்பிட்டு பார்க்க ஊரில் போய் சாப்பிட்ட ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்குது. அதுக்கு தான் செப்பா கூப்பிட சொன்னால் நான் நினச்சது யாரா ஸ்ரீலங்கன் ஆக நினைச்சேன். அப்படி தான் நான் நினச்சேன், ஸ்ரீலங்கக்காரராக தான் நிற்கிறாங்கன்ட்டு. சூப்பராக இருக்குது.
சரி, ரொம்ப thanks.
நண்டு கறிக்கும் புட்டுக்கும் மட்டும் இனி நாங்கள் தொடர்ச்சியாக வருவேன்.
கண்டிப்பாக வாங்க சார். இதோட பெஸ்ட்டாக பண்ணி
வளமையாக இங்கே வந்து லெமன் ரைஸை தான் சாப்பிட்றேன் நான். இந்த முறையிலேருந்து மாறுறேன், லெமன் ரைஸ்லேருந்து புட்டுக்கும் இந்த நண்டு கறிக்கும் மாறுறேன். மற்ற நண்டு பொரியல் நல்லா இருந்தது. அது என்ன சொல்கிறது, அல்கஹால் குடிக்கிற ஆட்களுக்கு சொல்லப்பட்ட சாமான். பட் எனக்கு சும்மா ஸ்பைசியாக இருந்தது, எனக்கு நல்லா இருந்தது.
நல்லா ஸ்பைசியாக இருக்கும்.
நண்டு சூப் ஃபென்டாஸ்டிக். அந்த மூக்கில் உள்ளதெல்லாம் அப்படி இழகிற மாதிரி இருக்குது, மூக்கில் உள்ள அடைப்பெல்லாம். அதான் எனக்கு thanks பண்ணுவோம் கூப்பிட்டேன். சாப்பாடு செய்து காசு கொடுத்து சாப்பிட்றதுக்கு அப்பால சாப்பாடு செய்து தந்தால் நல்லா செய்தால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதான் உங்களுக்கும் ஒரு மனசில் ஹாப்பியாக இருக்கும், அப்படி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. வேறு என்ன, அடுத்த முறை வந்து ஒரு சாப்பாடில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக வாங்க சார்.
ஓகே, முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.
To watch more, subscribe.